அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் மகரம். புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான ஒரு நாள். நீங்கள் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய சவால்களை சமாளிப்பதற்கான தைரியமும் உறுதியும் உங்களிடம் காணப்படலாம். பணியிடத்துல நல்ல பெயர் எடுப்பது சாத்தியமாகும். உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்வீங்க. இதனால உறவின் மகிழ்ச்சியும் அமைதியும் காணப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. யதார்த்தமாக தொழில் சார்ந்த அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வது சிறந்தது. பயணங்கள் காணப்படுகிறது. இசை விழாக்களில் கலந்து கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனம் தேவை. திட்டமிட்டு பணியாற்றினால் உங்களுடைய பணிகளை திறமையாக ஆற்ற முடியும். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதம் எழ வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் பேசுவதற்கு முன்பு நன்றாக யோசித்து உரையாட வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களுடைய பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. உடற்பயிற்சி செய்வதன் மூலம் ஆரோக்கியத்தில் சிறப்பாக நீங்கள் வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய இலக்குகளை நீங்கள் நல்ல முறையில் மேற்கொண்டு திட்டமிட்ட சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பது உகந்ததல்ல. பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகவும் கூடுதல் பணிகள் காணப்படலாம். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் சற்று விலகி இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும்.
வீட்டின் பராமரிப்பு அல்லது புறணமைப்புக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவையற்ற செலவுகளை கண்காணிக்க வேணும். கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. தொடைவலி பிரச்சனைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வருவீங்க. அனுகூலமான ஒரு நாள். நீங்கள் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நண்பர்களுடைய இல்ல திருமண விழாவில் பங்கு கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் சீராக இருக்குது. உங்களுடைய சேமிப்பை சிறந்த முறையில் பராமரிக்க இயலும். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சியின் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய பணிகளை எளிதாக நீங்கள் மேற்கொள்ள இயலும். உங்கள் துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வீங்க. இதனால் உங்களுடைய உறவுல மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகும். நிதி தேவைகள் உங்களுக்கு பாதுகாப்புடன் பூர்த்தி செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உள்ளது. கடன் வகையில் பணவரவு காணப்படலாம். இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று வளமான நாளாக இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகிறது. பாதுகாப்பின்றி நீங்கள் செயல்படுத்தக்கூடாது. பதட்டத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணியில் மும்பரமாக இருப்பீங்க. உங்களுடைய பொறுப்புகளை கையாண்டு பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. இன்று நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இத்தகைய உணர்வை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. பண வரவு செலவு இரண்டும் காணக்கூடியதாகும். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக திட்டமிட்டு உங்களுடைய மனதை நீங்கள் செலுத்த வேண்டும். சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. அமைதியாக இருப்பது நல்லது. பணிகளை முடிப்பது சிறிது கடினமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உறவில் குழப்பமான உணர்வுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உறவில் அமைதியும் நீங்கள் பெற்று உங்களுடைய மகிழ்ச்சியை இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பதும் நல்லது. வளமான நிதி நிலைமைக்கு சாதகமான நாள் அல்ல. தேவையற்ற செலவுகள் இன்று செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய வகையில் இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, குறைந்த முயற்சியில வெற்றி கைகூடும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கலாம். உங்களுடைய திறமைகளை வெளி உலகிற்கு நிரூபித்து காட்டுவீங்க. பணியை பொறுத்தவரை உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய திறமைக்கு மெருகூட்டக்கூடிய நீங்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
உங்கள் துணையிடத்தில் நட்பான அனுசரணையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நீங்கள் மிகவும் மகிழ்விக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பணத்தை சேமிக்கக்கூடிய வகையிலும் புதிய முதலீட்டுக்கு பணம் செலவு செய்யக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதும் உங்களுக்கு சிறப்பு. தனுசு ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயலையுமே செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பணிகளை மாறுதலுக்கான வாய்ப்பு உள்ளது. பணி தொடர்பான பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுடைய பொறுப்புகளை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும். சிறிய விஷயங்களில் பெரிய சர்ச்சைகள் ஏற்படுத்தும். பணப்புழக்கத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணத்தை சாதுரியமாக நீங்கள் கையாள கடுமையான உணர்வுகளை மேற்கொள்ள வேண்டும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லாத காரணத்தினால நீங்கள் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் சக பணியாளர்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அமைதியாக பராமரிக்க அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுடைய எண்ணங்களை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவதில் தயக்கம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை பராமரிக்க மனம் திறந்து பேசுவது அவசியம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் உங்களுக்கு அசௌகரியமான உணர்வு உணர்வீங்க. ஓய்வெடுக்க நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, பணிகளை எளிதாக மேற்கொள்வது கடினமாக இருக்கு. வெற்றிக்காக திட்டமிட வேண்டியது அவசியம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகும். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். உங்களுடைய திறமைகளை பணியாற்ற நேர்மறை அணுகுமுறையை நீங்கள் பராமரிக்க வேண்டும். சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அமைதியாக இருந்து விஷயங்களை பக்குவமாக கையாளுவது சிறந்தது. நிதி வளர்ச்சி எதிர்பார்த்த அளவுல காணப்படாது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய தொடை மற்றும் இடுப்புகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, அமைதியான ஒரு மனநிலையில இருப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் உங்களுக்கு உகந்த நாள். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்வீங்க. இன்று அனுகூலமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. வீட்டு புறமைப்பிற்காக பணத்தை நீங்கள் செலவு செய்யக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பணத்தை புத்திசாலித்தனமாக நீங்கள் கையாளுவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.